ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னும் ஒரு த்ரீ டேஸ் தான் டைம் இருக்குது. இந்த த்ரீ டேஸ்க்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து இதை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் என்ன ஏதுங்கிறது நல்லாவே தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன எங்களுக்கும் தெரியல, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் நீங்கள் இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நவமூலிகை யாகத்துக்கு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க கம்பல்சரி ஊர் பேர் போட்டு கொடுக்கணுங்க. ஊர் பேர் மறந்துடாதீங்க, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் தொடர்ந்து வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். மறந்துடாமல் நீங்கள் கோரிக்கை கொடுக்கும்போது ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ரொசீஜர் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு தெரியல அப்படின்றதுக்காக இதெல்லாம் நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி பதிவு வந்துட்டு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயம். பல பேருக்கும் இது தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல். இப்படி ஒரு பவர் இருக்கா அப்படிங்கிறது இது நீங்கள் செய்யும் போதே புரிஞ்சுக்குவீங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை. சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ஏதுங்க நான் டீட்டெயிலாக சொல்கிறேங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் சிஸ்டர், லாஸ்ட்டு ஃபைவ் பஞ்சமிக்கும் நான் நவமூலிகை யாகத்துக்கு பேர் கொடுத்துட்ருக்கேன். என்னோடய லேண்டு வந்து நல்ல அமௌண்ட்டுக்கு சேல் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இடிபாடாக இருந்தது. லேண்டு போகவே இல்லை. கடைசி என்னதான் வழின்னு பார்க்கும்போது பஞ்சமிக்கு தான் நவமூலிகை யாகத்துக்கு யாகத்துக்கு இது கொடுத்தேன், பேர் கொடுத்தேன். உண்மையை சொல்லணும்னா அஞ்சாவது பஞ்சமியில் எல்லாமே முடிச்சு வந்துருச்சு கைக்கு கேஷு. ரொம்ப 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 thanks sister, really ரொம்ப thanks.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே போல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற பதிவு வந்து என்னென்னா, இது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருந்திருக்குங்க. ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்மளோட வீடியோவில் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த தேவதைகள் பற்றின நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் பார்த்தீங்கன்னா யக்ஷினி தேவதைகளை பற்றின நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தவங்களுக்கு ஏதாவது தெரியும், தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி பதிவு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து நிறைஞ்ச அமாவாசை. அமாவாசை டைமில் இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயமெல்லாம் நடக்காமல் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களோ, எதெல்லாம் கிடைக்கலன்னு ஒரு மன சங்கடத்திலே இருக்கீங்களோ, அது அத்தனை விஷயத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய வகையில் இது அமையும். ஏன்னா இது அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நம்ம இது என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். யக்ஷினி வழிபாடு வந்து பல வகை இருக்குங்க. அதில் வந்து ஏகப்பட்ட யக்ஷினிகள் வந்து இருக்காங்க. இந்த யக்ஷினி பற்றி நீங்கள் கண்டிப்பாக இன்றைக்கி நாளில் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்க வந்து தேவி பராசக்தியோட ஒரு அம்சமாக பார்க்கப்படுறாங்க. துர்வாச முனிவரோட ஒரு சாபத்தினால தேவி பராசக்தி அவங்க கோவில்களே இல்லாமல், உனக்கு வழிபாடே இல்லாமல் யக்ஷினியாக நீ வாழ்கிற வாழ்தான் உனக்கு இருக்குது, நீ வந்து யக்ஷினியாக தான் இத்தனை வருஷத்துக்கு நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி துர்வாச முனிவரோட ஒரு சாபத்தினால இவங்க வந்து யட்சினியாக வந்து மாறுறாங்க.
அப்போ வழிபாடுங்கிறது அன்னைக்கு வந்து இல்லாமல் இருக்க போகவே யட்சினியாக இருந்த அன்னை போய் அவர் துர்வாச முனிவர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து வழிபாடே இல்லாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னை இத்தனை பேர் துதிச்ச இந்த இடத்துல எனக்கு வழிபாடு இல்லாமல் இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள், இந்த சாபத்துலேருந்து நான் சீக்கிரம் வெளியே வரணும்னு சொல்லி கேட்கும் போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு உன்னை யார் கையெடுத்து கும்பிட்டு வழிபாடு பண்ணுறாங்களோ, இத்தனை வருஷத்துக்குன்னு அந்த அமாவாசை வழிபாடு இருக்குது, அதை செய்யும் போது ரொம்ப சீக்கிரம் நீங்கள் திரும்பி அந்த தேவி இதுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுக்குறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்களும் கூட அன்னை ஆதிபராசக்தி திரும்பவும் தேவலோகத்துக்கு வரணும், அவங்க ஆதிபராசக்தியாக அந்த இடத்துல வந்து அமரணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அமாவாசை வழிபாடுங்கிறது தேவர்களும் சித்தர்களும் கூட அன்னை ஆதிபராசக்தியை மீட்டெடுக்கிறதுக்காக வேண்டி இந்த வழிபாடை செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுல மகிழ்ந்து போன தேவி பராசக்தி யார் ஒருத்தங்க என்னை வந்து இந்த அமாவாசையில வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் கண்டிப்பா அந்த கஷ்டத்தை நான் மீட்டெடுத்து கொடுப்பேன் அப்படின்னு அவங்க வாக்காக கொடுத்த ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதனால இந்த தேவி பராசக்தியை மீட்டெடுத்த ஒரு அமாவாசையாக இதை கருதப்படுறதுனால அமாவாசை அன்னைக்கு இந்த யட்சினி தேவியை வந்து யார் மனம் முருகி மனசார வந்து வழிபட்டாலும் மூணு அமாவாசைங்க, அதிகபட்சம் மூணு அமாவாசைக்குள்ள அவங்க கேட்குற எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர், நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. இந்த வழிபாடு செய்யறதுக்கு மண்பானை தான் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் வீட்டில் சின்ன சின்ன இந்த மாதிரி குல்ஃபி பானை, ஏதாவது சாப்பிட்டு வச்ச பானை இருக்கும் இல்லையா, மண்பானை, அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தனியாக மண்பானை கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். மண் சம்பந்தப்பட்ட எந்த பொருளாக இருந்தாலும் இந்த வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். கம்பல்சரி மண் பொருளை தான் இந்த வழிபாடை நீங்கள் செய்யணும். வேறு பொருளை இதை நம்ம செய்யக்கூடாதுங்க. ஸோ இல்லாதவங்க உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு மண்பானையை காலி பண்ணிவிட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மண்பானையை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் எல்லாம் பூசி நல்லா குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு இந்த மண்பானையை நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஒரு சுவாமி கிட்ட வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா எப்படி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுவீங்களோ அதே மாதிரி மண்பானையை நல்லா சுத்தமாக கழுவி எந்த அளவுக்கு உங்களால் அலங்கரித்து நீங்கள் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இதை சுவாமி ரூமில் வச்சும் பண்ணலாம். சுவாமி ரூம் இல்லாதவங்க நீங்கள் உங்கள் வீட்டு ஷெல்ஃபில் கூட வச்சுக்கலாம். அதே போல் இந்த வழிபாடை ஒருத்தங்க கண்டினியூ பண்ணுறீங்க, அவங்க அதை பண்ணும் போதே நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டிங்கன்னா கவலைப்பட வேணாம். உங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தர் உங்களுக்காக வேண்டி அதை கண்டினியூ பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. சில பேர்த்துக்கு டவுட் வரும், நான் ஒருத்தங்க தான் வீட்டில் இருக்கேன், நான் ஒருத்தன் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது, அப்போ நானே வந்து பீரியட்ஸ் ஆகிட்டேன்னா நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் வரும். அப்படி ஆயிட்டிங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அந்த வழிபாட்டை அப்படியே நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த அமாவாசையில் நீங்கள் செய்யறதுக்கு பாருங்கள். ஏன்னா இந்த விஷயத்த பர்டிகுலராக அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் நீங்க தொடங்கணும். மற்ற நாள்களை இதை செய்யக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு நீங்க தொடங்குனீங்கன்னா அடுத்த அமாவாசைக்குள்ள, அடுத்த அமாவாசைங்கிறது இது செஞ்ச உடனே உங்களுக்கு ரிசல்ட் காமிக்கும். அதிகபட்சம் மூணு அமாவாசைக்குள்ள நீங்க என்ன கேட்டீங்களோ அந்த விஷயம் செஞ்சு முடிச்சிருக்கும். அவ்வளோ சக்ஸஸ் காமிக்கும் இந்த வழிபாடு. அதனால பர்டிகுலராக அமாவாசை அன்னைக்கு செய்யணுங்க. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. அது சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த விஷயம் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். இப்போ எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா திடகார்த்தமாக மனசுல வந்துட்டு யக்ஷினி தேவியை நல்லா நினச்சிக்கோங்க. நல்லா மனசார வேண்டிட்டு, உங்களை நம்பி நான் செய்ய போகிறேன், எனக்கு சக்ஸஸ் மட்டுமே கொடுங்க, கண்டிப்பாக நடந்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா பாசிட்டிவாக வேண்டிட்டு, அன்னையோட நாமம் ஒன்று இருக்குங்க. இந்த பெயரை சொல்லிட்டே, அதாவது நீங்கள் கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்க பானையோட சைஸை பொறுத்து அளவு வந்து உப்பு அளவு வந்து நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? நீங்கள் பெரிய பானையாக இருக்குன்னா ஒரு கைப்பிடி உப்பு எடுங்க. சின்ன குல்ஃபி பானை சின்ன பாத்திரமா இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூனில் கூட எடுத்து வந்து நீங்கள் போடலாம். சரிங்களா? இந்த உப்பை அந்த பானைக்குள்ளே போடும் போதே அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போடணும். போடும் போதே அன்னையோட இந்த பெயரை, அவங்க வந்துட்டு யட்சினியாக இருந்தப்போ அவங்களுக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டது. அந்த யட்சினி நாமத்தை சொல்லிட்டே அந்த உப்பை வந்துட்டு நீங்கள் அந்த பானைக்குள்ளே போடணும். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, ஸ்ரீ சித்தாந்தேகி, இதுதான் அன்னையோட அந்த நாமம். அவங்க யட்சினியாக இருந்தப்ப இந்த நாமம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது. யக்ஷினி நாமம் இது. சரிங்களா? ஸ்ரீ சித்தாந்தேகி அப்படிங்கிற அந்த நாமத்தை சொல்லிட்டே அந்த உப்பை அதுக்குள்ளே போடணும். உப்பை போடும் போதே எந்த கஷ்டம் உங்களுக்கு சரியாகணுமோ அந்த கஷ்டம் சீக்கிரம் சரியாயிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த உப்பை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி பானையோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஒன்றா ஒரு கைப்பிடி போடுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு போடுங்க. இதுதான் ப்ரொசீஜர். இது வந்துட்டு இந்த அமாவாசைக்கு நீங்கள் தொடங்குனீங்கன்னா அடுத்த அமாவாசை வர டெய்லியும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் அந்த உப்பு வந்து போட்டுகிட்டே இருக்கணும். அந்த பானை வந்து நிறையணும். சரிங்களா? அதனால தான் நீங்கள் நடுவில் பீரியட்ஸ் ஆகிட்டிங்கன்னா கூட உங்கள் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் அதை கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். ஜென்ஸு கூட செய்யலாம், சின்ன பசங்க கூட நீங்கள் செய்யலாம். அந்த பானையில் அந்த உப்பு வந்து நம்ம போடணும், அதுதான் மெயின். இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்க. இப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், இல்லை ஏதாவது வேறு ஏதாவது காரியம் ரொம்ப நாளாக ஒரு பத்திரம் விஷயம், ஒரு இடத்து விஷயம், இந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் உப்பு வச்சு நீங்கள் வழிபாடு சம்மந்தப்படலாம். வீடு, நிலம், இந்த மாதிரி பொருள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்குலாம் இது பண்ணலாம். பணம், நகை, இந்த ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ண போகிறீங்க, எனக்கு வந்து காசு நிறையா கிடைக்கணும், இவ்வளோ நாளில் கொடுத்த காசு ரிட்டர்ன் வரணும், வேற ஒருத்தங்க கிட்ட இருக்க காசு ரிட்டர்ன் வரணும், பணம் வேணும் அப்படின்னு பண்ணுறதுக்கு வேற ப்ரொசீஜர். பணம் நகைக்கு ரெண்டுக்குமே ஒரே ப்ரொசீஜர் தான். அதுக்கு நீங்கள் இந்த உப்புக்கு பதிலாக காசு உள்ளே போடணும். உப்பு போடக்கூடாது, காசு ஒரு ரூபா காசு இல்லைன்னா ரெண்டு ரூபா காசு, எவ்வளோ ரூபா நாணயம் உங்ககிட்ட இருக்கோ அந்த காசை அந்த பானைக்குள்ளே போட்டுட்டு வரணும். இது வந்துட்டு பர்டிகுலராக பணம் நகைக்கு மட்டும் நீங்கள் காசு பானைக்குள்ளே போட்டுட்டு வரணும் அடுத்த அமாவாசை வரைக்கும். இப்படி அடுத்த அமாவாசை வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வந்த இந்த விஷயத்தை வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அமாவாசை அன்னைக்கு திரும்ப வந்து மாற்றணும். இப்போ உப்பு போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பழைய உப்பை எடுத்து அமாவாசை அன்னைக்கு, அதாவது இந்த அமாவாசை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, அடுத்த அமாவாசை வரைக்கும் கண்டினியூ பண்ணுவீங்க இல்லையா? இப்போ அந்த உப்பை எடுத்து தண்ணியில் கரைச்சி விடணும். நீங்கள் மறக்காமல் இந்த விஷயத்தை அமாவாசை அன்னைக்கு செஞ்சிடுங்க. பழைய உப்பை எடுத்து நல்லா தண்ணியில் கஷ்டம் சரியாயிருச்சு அப்படின்னு நினச்சி கரைச்சி விட்டுருங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த அமாவாசைக்குள்ளே, அடுத்த அமாவாசைக்குள்ளே செய்யறதுக்குள்ளவே ஒரு ரிசல்ட்டுங்கிறத உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும் இந்த யக்ஷினி வழிபாடு. சரிங்களா? இதே போல் அந்த காசு போட்டு அது வந்து நிறைஞ்சிருக்கும். அந்த காசை என்ன பண்ணணும்னா ஒரு மூட்டையாக எடுத்து தனியாக கட்டி வச்சுக்கோங்க. இந்த காசில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகும்போது ஏதாவது சாமிக்கு பிரசாதமாக அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம், பிரசாதமாக ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ கோவிலுக்கு போக முடியாதவங்க எந்த அம்மன் கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த அம்மன் கோவிலை ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒரு தேங்காய் வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. இந்த மாதிரி அந்த காசை வந்து நீங்கள் பயன்படுத்தணும், நீங்கள் சேர்த்து வச்சு அந்த காசில். அதே போல் இவங்களுக்கு தீபம் வைக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கணும். மூணு தீபம் வைக்கணும். மூணு அகல் விளக்குலையும் ஒரு ஒரு வகை எண்ணெய் ஊற்றணும். ஒரு விளக்குல அகல் விளக்குல தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, இன்னொன்று நல்லெண்ணெய் ஊற்றுங்க, இன்னொன்று நெய் வைக்கணும். மூணு அகல் விளக்குலையும் ஒரு ஒரு வகை இந்த நான் சொன்னதை வச்சு மூணு விளக்குமே ஒன்றா அவங்க முன்னாடி வைக்கணும். இது நீங்கள் சுவாமி ரூமில் தான் பண்ணணும்னு இல்லைங்க. உங்கள் வீட்டு ஹாலில் கூட ஏதாவது ஒரு மூலையில் அவங்கள நினச்சி இந்த வழிபாடு, அந்த பானையை வச்சு அதுக்கு முன்னாடி இந்த மூணு விளக்கு வைக்கணும். அதாவது யக்ஷினி இந்த வழிபாடு செய்யும் போது மனமிறங்கி வருவாங்களாம், அத்தனை சந்தோஷப்படுவாங்களாம். அவங்களையே மீட்டெடுத்த ஒரு விஷயமாக இது பார்க்கப்படுறதுனால நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலுமே உங்களையும் மீட்டெடுத்து வெளியே கொண்டு வருவாங்க. அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு சித்தர்களும் தேவர்களும் கூட இந்த அமாவாசை வழிபாடை செஞ்சதாக நிறைய விஷயம் இருக்கு. மனம் முருகி நம்ம என்ன கேட்டாலும் ஸ்ரீ சித்தாந்தேகி இறங்கி வருவாள் இந்த வழிபாட்டில். அதனால கண்டிப்பாக இந்த விஷயத்த செய்யுங்க. டவுட் வரும் சில பேர்த்துக்கு, நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு. நீங்கள் இந்த வழிபாடை முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்லாம். அமாவாசை அன்னைக்கு தான் இதை தொடங்கணும். அமாவாசை டைம் முடியறக்குள்ளே இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். நீங்கள் மற்ற நாளில் கண்டினியூ பண்ணுறதா இருந்தால் ஒன்றா காலையில் நேரம் நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா ராத்திரிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. ஏதாவது ஒரு நேரம் அவங்களுக்காக வேண்டி இந்த விஷயத்த நீங்கள் செஞ்சுட்டு மற்ற வேலையை நீங்கள் பாருங்கள். சரிங்களா? இப்படி செஞ்சுட்டு வரும்போதே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக அதிகபட்சம் மூணு அமாவாசை தான் இதுக்கு டைமே. அதுக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவாங்க. ஒரே தடவையில் இது ரிசல்ட் காமிச்சிரும், அதிகபட்சம் காமிச்சிரும். சில பேர்த்துக்கு அந்த பிரச்சனையோட வீரியத்தை பொறுத்து மூணு அமாவாசை வரைக்கும் டைம் எடுக்கும். அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, நல்லபடியாக அமைஞ்சிருச்சுன்னா மறுபடியும் ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்கணும்னா அதே மாதிரி அமாவாசையில தான் செய்யணும். ஏன்னா இது அமாவாசையில மட்டுமே செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். சித்தர்கள் சொல்லி வச்ச ஒரு சூப்பரான ஒரு முறை இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த பானையெல்லாம் டெய்லி நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் இல்லை. பானை அதே பானையை நீங்கள் வச்சுக்கோங்க. டெய்லியும் நான் சொன்ன மாதிரி உப்பு போட்டு வைங்க. நீங்கள் பணம் நகைக்கு பண்ணுறதா இருந்தால் காசு போட்டு வைங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் போதும். சரிங்களா? அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.